எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் வினாவிடை. எதன்படி நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன்குறித்தார்? ஆப்ஷன்ஸ்: தயவுள்ள சித்தத்தின்படி, தயவுள்ள கிருபையின்படி, மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி. ஆன்சர் தயவுள்ள சித்தத்தின்படி. வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். ரட்சிப்பின் சுவிசேஷம் எது? ஆப்ஷன்ஸ்: வேத வசனம், சத்திய வசனம், இவை இரண்டும். ஆன்சர் சத்திய வசனம். வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட எதினால் முத்திரை போடப்பட்டீர்கள்? ஆப்ஷன்ஸ்: பரிசுத்த ஆவி, ரட்சிப்பினால், நித்திய ராஜ்யத்தில். ஆன்சர் பரிசுத்த ஆவி. வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். யார் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுகிறார்கள்? ஆப்ஷன்ஸ்: அவருக்கு சொந்தமானவர்கள், அவருக்கு பிரியமானவர்கள், உண்மையுள்ளவர்கள். ஆன்சர் அவருக்கு சொந்தமானவர்கள். வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டுமென்று வேண்டிக் கொண்டது யார்? எபேசு சபை, பரிசுத்தவான்கள், பவுல். ஆன்சர் பவுல். வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவு எது? ஆப்ஷன்ஸ்: சரீரமான சபை, மீட்கப்பட்ட சபை, நீதிமான்களின் சபை. ஆன்சர் சரீரமான சபை. வசனம் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம்.